பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் குழு கூட்டத்தில் குழந்தை திருமணத்தை தடுக்க விழிப்புணர்வு பிரச்சாரங்களை கிராமங்களில் நடத்த வேண்டுமென நுகர்வோர் சங்க மாநில பொதுச்செயலாளர் டாக்டர் சந்திர மோகன் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் உத்தரவு படி வட்டார அளவிலான நுகர்வோர் காலாண்டு கூட்டம் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி ஆணையர் முருகன் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில் கிராம பஞ்சாயத்து முன்னிலை வகித்தார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ்பாபு அனைவரையும் வரவேற்றார். தடுக்க கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்திட வேண்டும். கொண்டப்பநாயனப்பள்ளி ஊராட்சியில் ஒடை புறம்போக்கு ஆக்கிரமிப்பை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிராமப்புற பள்ளிகளில் தரமான சத்துணவு வழங்க வேண்டும். பர்கூர் சுற்றுப்புற பகுதிகளில் தொழில் நிறுவனங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரியை ஏய்ப்பு செய்வதை தடுக்க வேண்டும். பர்கூர் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பிரசவ பெண்களிடம் பணம் கேட்கும் நிலை உள்ளது. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பர்கூர் நகரங்களில் தெருநாய்களுக்கு ராபிஸ் தொற்று உள்ளதா என ஆய்வு செய்து தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசு பள்ளிகளில் மாணவ, மாணவிகளுக்கு சரியாக பாடம் நடத்தாமல் இருக்கும் ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பர்கூர் வட்டாரத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் உணவு பொருள் வழங்கும் போது எடை மோசடி நடைபெறுகிறது. இதன் மீது வட்ட வழங்கல் அலுவலர் உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பர்கூர் மற்றும் கிராமங்களில் பொது இடங்களில் உள்ள அனைத்து கட்சிகளின் கொடிக்கம்பங்களை உடனடியாக அகற்றிட வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். கோரிக்கைகளை மனுவாக வட்டார வளர்ச்சி ஆணையாளர் முருகனிடம் வழங்கினார். இந்த கூட்டத்தில் பர்கூர் துணை வட்டாட்சியர் அல்லாபகஸ், நுகர்வோர் சங்க துணைத் தலைவர் பிரகாஷ், நுகர்வோர் சங்க பர்கூர் வட்டார தலைவர் கோகுல்ராஜ், பர்கூர் வட்டார துணைத் தலைவர் மஞ்சுளா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நடத்தினால் உடல் உடல் முழு உடல் பரிசோதனை செய்யப்படும் என்பதை அவங்க பாதகை நோட்டீஸ் வைக்கணும். அதை வச்சாதான் அவங்க வந்து அங்கே வந்து பண்ணிக்குவாங்க. மக்கள் போய் தனியார் ஹாஸ்பிட்டல் போனாக்கா இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாகுது. ஆகவே இது வந்து அரசினுடைய கொள்கை, அரசினுடைய சிறப்பான திட்டம். ஆகவே முழு உடல் பரிசோதனை செய்திட, அதற்காக விளம்பரங்களை செய்திட நம்முடைய அரசு மருத்துவமனை இணை இயக்குநர்களாம் அதை செய்திட மரியாதைக்குரிய வட்டார வளர்ச்சி அவர்கள் நல்ல அறிவுரை வழங்கிட நான் கேட்டுக்கிறேன். அதே போல குறிப்பா பர்கூர் மற்றும் கிராமங்களில் சிறு வயது இளம் திருமணம் அதிகமாக நடக்குது. பர்கூர்ல வந்திருக்கீங்களா அதிகாரிங்க? அந்த திருமணத்தை உடனே தடுக்க தடுக்கப்பட வேண்டும். இதை சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமை துறையும் உரிய நடவடிக்கை எடுத்திட அதற்காக மக்களிடையே கிராமந்தோறும் சிறார் திருமண தடுப்பு விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்திட நான் கேட்டுக்கிறேன்.
பர்கூர் சுற்றுப்புறத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் உள்ள பேருந்துகளில் ஆர்டிஓ அடிக்கடி ஆய்வு செய்து பேருந்துகளில் வசதிகள் எப்படி என்பதை ஆய்வு நடத்திட நான் இந்த கூட்டத்தில் கேட்டுக்கிறேன். இந்த அறிக்கையை, இந்த கோரிக்கையை ஆர்டிஓ அவர்களுக்கு மரியாதைக்குரிய வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் இந்த தகவலை அனுப்பி உரிய நடவடிக்கை எடுத்து நான் கேட்டுக்கிறேன். பத்து, பர்கூர் வேளாண்மை உதவி இயக்குநர் வேளாண்மை அலுவலகம் சார்பில் விவசாயிகளிடையே மற்றும் பொதுமக்களிடையே சிறுதானியங்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை, சாமை, வரகு சாகுபடி சம்பந்தமாக சிறு தானியங்கள் பயிர்கள் குறித்து பொதுமக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்திட உணவு பழக்கங்கள் வழக்கங்களிலிருந்து மாற்றம் கொண்டு வரவும் சிறுதானிய சாகுபடியை ஊக்குவிக்க உரிய நடவடிக்கை எடுத்திட மரியாதைக்குரிய இந்த கூட்டத்தின் தலைவர்கள் இரு வட்டார வளர்ச்சி அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். இந்த தினம் பர்கூர் வட்டார வளர்ச்சி பிடிஓ ஆஃபீஸில் காலாண்டு நுகர்வோர் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலந்துக்கிட்டாங்க. மேற்படி இந்த கூட்டத்தில் நான் கோரிக்கை வச்சேன். உயர் நீதிமன்ற உத்தரவின்படி மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின்படி இந்த கொடி கம்பங்களை நேற்றே அகற்றப்பட வேண்டும். நாளைக்கு வந்து கண்டெம்ட் கோர்ட்டு கோர்ட்டு அவமதிப்பாயிடும். ஆகவே உடனடியாக இந்த கொடி கம்பங்களை அகற்றிட வேண்டும் என்று நான் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திடம் நான் மனு கொடுத்தேன். மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி வட்டார வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர் அல்லா பக்ஸ் அவர்கள் வந்து நேரடியாக பார்வையிட்டாரு. பார்த்து உடனடியாக இந்த கம்பத்தை இன்று இரவு எடுத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சொன்னாங்க. ஆகவே உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து கட்சி கொடி கம்பங்களை இன்றைய தினமே அகற்றிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன். அப்ப அந்த பஞ்சாயத்துல பணமே இல்லை, கஜானா வந்து காலின்றாங்க. முப்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல வந்து பணமே இல்லை. அப்ப எப்படி வந்து அந்த வட்டாரத்தை மக்களுடைய பணிகள் எப்படி செய்ய முடியும் என்பதை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆய்வு செய்து அந்த கஜானா நிரப்புவதற்கும் மக்களுடைய சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி போன்றவை நடத்திட. ஏன்னா ஒரு மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா ஒரு போர் போடணும்னாக்கா மூன்று லட்சம் ஆகுது. ஒரு மோட்டர் ரிப்பேர் செய்யணுனாக்கா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஆகுது. அது யார் பிடிஓ தருவாரா? இந்த ரெண்டு பேரும் பிடிஓவும் தமிழ்நாட்டில் லஞ்சம் வாங்காத பிடிஓ. கை தட்டுங்க, கை தட்டுங்க. பாருங்க, நடமாடும் காமராஜர், அவர் நடமாடும் பாக்கியராஜ் எப்படி இருக்காங்க பாருங்க அவங்கெல்லாம். அப்ப இந்த அதிகாரிகள் வந்து நல்லா கிடைச்சிருக்காங்க. இதை வந்து அதிகாரி நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு அவங்கள பயன்படுத்திக்கிட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனை சரியா கிடைக்கணும் என்பது தான். நான் இந்த பிடிஓ சார் வந்து நிறைய நான் பார்த்துருக்கேன். இதோட ஒரு அஞ்சு ஆறு மீட்டிங்கை வந்து சாரு தலைமை தாங்கி எல்லாமே நடவடிக்கை கொச்சம் பண்ணிட்டு சார்.
மத்தூர்ல சொல்லி பதினஞ்சு நாளா உடனே நடவடிக்கை எடுத்துட்டாரு. அதே போல முருகன் சார் முருகன் சார் போல பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இதாக பார்த்து அவர். ஆகவே இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்க எடுத்துட நான் கேட்டுக்கிறேன். அதே போல குறிப்பா இன்னைக்கு என்னன்னாக்கா உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றப்பட வேண்டும். முந்தானத்தே காலாண்டு முடிஞ்சு போச்சு. ஏன் எடுக்கல கொடிக்கம்பங்கள்? ஏன் எடுக்கல? அதை உடனடியாக பாருங்க, டெப்டி தாசில்தார் வந்திருக்காரு, அல்லா பக்ஸ் நல்லா பாருங்க. நம்ம நம்ம யாரு நடிகர் கமலஹாசன் மாதிரி தக தகன்னுக்கிறாரு, செக்கச்சவேன்கிறார் பாருங்க. உண்மையில அவர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி டிஎஸ்ஓ, பர்கூர் டிஎஸ்ஓ வந்தீங்க, பர்கூர் டிஎஸ்ஓ வந்தார். அந்த அளவுக்கு நீங்கள் உடனடியாக சார் இந்த மீட்டிங் முடிஞ்சுன்னா போய் இப்போ கம்பத்தை பார்க்கலாம். பார்த்து உடனடியாக இந்த கம்பத்தை அகற்றப்பட வேண்டும். ஏன்னா வந்து இது கண்டெம்ட் கோர்ட்டு, கோர்ட்டு அவமதிப்பு ஆகுது. ஆகவே உடனடியாக இந்த கொடிக்கம்பங்களை அகற்றிட உரிய அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டி இங்கே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர்களை அழைத்து அவர்களுக்கு நல்ல அறிவுரை வழங்கி அவர்கள் நாளைக்குள்ள அந்த கொடிக்கம்பங்களை எல்லாம் அகற்றிடவும் நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மேனேஜர் அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சீமா மனு கொடுப்பாரு சங்கர்
மேற்கொண்ட இந்த கோரிக்கை மனு மீது நான் சீ சுருக்கமாக முடிச்சிட்டேன். இதே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆகவே அடுத்த கூட்டம் இருப்பதால், எனக்கும் மாவட்ட ஆட்சியர் கூட்டம் இருப்பதால் நான் இந்த கூட்டத்தை இந்த மனுவை நிறைவு செய்து உரிய காலத்திற்குள் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட நான் கேட்டுக்கொண்டு மேற்கண்ட இந்த மனுவை நான் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் நான் சமர்ப்பிக்கிறேன்.
இதுதான் உள்ள போறாங்க. உள்ள போறாங்க, உள்ள போறாங்க. அப்புறம் செல்வி செல்வி வராங்க. அவர் அவர் சார் இதை அனுப்பிச்சு
இந்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெற்ற இந்த வட்டார அளவிலான கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் பர்கூர் ஊராட்சி ஒன்றியத்தின் சார்பாக, வட்டார வளர்ச்சி அலுவலர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.